நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் இயேசுப்பா நம்முடைய வாழ்க்கையில் செய்த நன்மைகளை ஆராய்ந்து பார்த்து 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 நாம் சுவாசிக்கிறோம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். எப்போவுமே ஆண்டவர் என்ன பண்ணுமா? துதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய அன்பை உணர்ந்தவர்களாக நம் யாவரும் தெரிந்த ஒரு பாடல் தான், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தெரியும் இல்லையா? எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதிப்போமா? தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே
தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
கால்களை கழுவினீரே.
சீடரின் கால்களை கழுவினீரே, செந்நிறால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினீரே, செந்நிறால் என் உள்ளம் கழுவிடுமே.
எல்லாம் சேர்ந்து பாடுவோமா?
பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
துயரங்கள் பாரினில் அடைந்தவரே,
நூல்களை தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். துயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பலன் தாருமே. துயரங்கள் பாரினில் அடைந்தவரே, துன்பங்கள் தாங்கிட பலன் தாருமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
ஹalleluya, ஹalleluya. தேவன் நம்மேல் அன்பு வைத்தவராக இருக்கிறார். இயேசு சுவாமி ஒவ்வொரு நாளும் நம்ம கூட பேசிட்டே இருக்காங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? வேதத்தின் மூலமா பேசுறாங்க, சபையில பேசுறாங்க, மற்றவங்க நம்ம கிட்ட பேசுவதன் மூலமாக ஆண்டவர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தேவைக்கு ஏற்றபடி ஆண்டவர் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார். தேவன் நமக்கு வாக்குத்தத்தங்களை தருகிறவராக இருக்கிறார். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் ஒவ்வொன்றும் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கின்றது. தெரிந்தவர்கள் என்னோடு சேர்ந்து பாடுங்கள். வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றது. வாக்குத்தத்தங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே ஆம் என்று இருக்கின்றது. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் தெரியாதவர்கள் சேர்ந்து பாடுங்கள். குள்ளே ஆம் என்று இருக்கின்றதே. வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்று இருக்கின்றதே. அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. அவர் உண்மையுள்ள
உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே.
ஆமென்.
ஆமென்.
வாக்குத்தத்தங்கள் எல்லாம்
வாக்குத்தத்தங்கள் ஆமென், ஆமென், ஆமென். எல்லாம் ஆமென்.
செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. செத்து போனதாம் சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை. செத்து போனதாம்
சாராளின் கர்ப்பத்தை உயிர்ப்பித்ததே அவர் சொன்ன வார்த்தை.
குறித்திட்ட காலத்திலே
அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறிப்பிட்ட காலத்திலே அவர் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென், ஆமென், ஆமென்.
சொன்னதெல்லாம் ஆமென்.
துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்தில் அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தை. துரத்தப்பட்ட தாவீதின் தலையை உயர்த்தியதே அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே. இடிக்கப்பட்ட
யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தை. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தை. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
எல்லாம் சேர்ந்து சொல்லுவோமா?
ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென். ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென். ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆமென். ஆமென், ஆமென். இயேசு சொன்னதெல்லாம் ஆமென்.
நமக்கு இருக்கிற கொஞ்சம் விசுவாசத்துல நம்ம உண்மை உள்ளவர்களாக இருந்தால் தேவன் நம்முடைய விசுவாசத்தை அங்கீகரிக்கிறவராக காணப்படுகிறார். ஆண்டவருடைய வசனம் உங்களை நோக்கி வருகிறது. குறித்திட்ட காலத்திலே ஆண்டவர் எல்லா காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த உலகத்துல நமக்கு தோணலாம், ஆண்டவரே ஏன் என் வாழ்க்கையில இது ஒரு ஒரு காரியம் நடக்கல, உம்மை அறியாத மக்கள், உம்மை விசுவாசிக்காத மக்கள்லாம் வாழ்க்கையில் மென்மேலே போயிட்டே இருக்காங்களே ஆண்டவரே, நான் உம்மை விசுவாசிக்கிறேனே, உமக்காக காத்திருக்கிறேனே, என் வாழ்க்கையில் ஏன் இந்த அற்புதம் நடக்க மாட்டேங்குது? எதனால சுவாமி எனக்கு இந்த ஒரு ஒரு தடங்கல் என் வாழ்க்கையில் ஏன் வந்து நிற்கிது கர்த்தாவே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடும். ஆனால் உண்மை என்னவென்றால், தேவன் குறித்த நாட்கள் வரும் வரை நாம் காத்திருக்குதல் நமக்கு நன்மையானதாக காணப்படுகிறது. வேதத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மேன்மையான ஆசீர்வாதங்களும் காத்திருப்புக்கு காத்திருப்புக்கு பிறகுதான் வந்துருக்கு. ஸோ காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் நீங்கள் நீங்களும் நானும் ஆண்டவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாக இருக்கிறோம். ஏனென்றால் அந்த குறித்த நேரம், நேர்த்தியான அந்த பர்ஃபெக்ட் டைமிங்காக நம்ம காத்திருக்கும் போது ஆண்டவர் அந்த நன்மையை நமக்கு கொடுக்கும்போது அது வந்து ஒரு ஜீ ஒரு ஒரு ஜீவ விருட்சம் போல் நமக்கு அது காணப்படும். காத்திருக்குதல் நமக்கு அது ஒரு என்ன பாவம் நான் செஞ்சேனோ, என் வாழ்க்கையில் என்ன எனக்கு ஏன் இந்த காத்திருப்புதல் இருக்குது, எதனால நான் ஒருவேளை நான் வந்து ஆண்டவர் பிரியமா இல்லையோ, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் நம்ம ம ம மனசுலேருந்து எடுத்து போட்டு நம்ம விசுவாசிக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ஆண்டவரே, என்னை நீர் காத்திருக்க வைத்திருக்கிறீர், காரணம் உம்ம நீர் குறித்த காலம் வரும் வரை காத்திருக்கும்படியான கிருபையை நீர் எனக்கு தாரும் என்று நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்போம். காத்திருப்பதில் நன்மையை அனுபவித்த நான் அதை சாட்சியாக உங்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறேன். காத்திருப்பதில் எப்பொழுதுமே நம்ம வாழ்க்கையில் நம்மளை அதிகமாக இன்னும் பலப்பட தான் செய்யும், நம்மளை உடைச்சி போடாது. ஒரு சில நேரங்களில் அடுத்த படி என்னன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நம்ம வேதத்தில் நம்ம வாசிக்கும் போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இருக்காங்க இல்லையா? அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சிலையை அங்கே நிறுத்தி வைத்து அதை வணங்கும்படியாக கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவரை விசுவாசித்த இந்த மூவரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, எங்க நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்கே தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. இதை நம்ம தானியேல் மூன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த பதினேழாம் வசனத்தை விடவும் மிகவும் ஒரு அர்த்தம் நிறைந்த வசனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தானியேல் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். பதினெட்டாவது வசனத்தில் நீங்கள் ஒரு வார்த்தையை பா பார்க்க முடியும். நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார், அவர் விடுவியாமற் போனாலும். அவங்களுக்கு தெரியும் அவங்கள தூக்கி அக்னி சூளைக்குள்ளே போட போகிறாங்க அப்படின்னு. ஆனாலும் அவங்க என்ன ஒரு விசுவாச அறிக்கை அங்கே செய்தாங்க அப்படின்னா, எங்களை ஆண்டவர் தப்புவிப்பார், அது எங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம விசுவாசம் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? விடுவிக்காமல் போனாலும் நான் உம்மை உம் ஒருவரையே ஆராதிப்பேன் என்ற விசுவாசத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் பலப்படுகிறவர்களாக காண வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் நம்ம முகத்தை பார்த்து பார்க்குறவங்கள தான் நம்ம முகத்தை பார்த்து நினைப்போம், இவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, இவங்களுக்கு எல்லா நன்மையும் அவங்களுக்கு இருக்குது, அதனால் அவங்களுக்கு நம்ம இதெல்லாம் தெரியாது அப்படிலாம் யோசித்து நம்ம ஒரு ஒருத்தரை பற்றி நினைப்போம். ஆனால் ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலுமே அவரவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு தனிமையின் நேரம் என்பது இருக்க தான் செய்யும். தனிமையாக ஒரு ரூமுக்குள்ளே உட்கார்ந்து அழுது ஜெபம் பண்ணியிருக்கீங்களா? அந்த ஒரு அனுபவத்தை கடந்து வந்திருந்தீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களுக்கு சொல்கிறாரு, உன்னுடைய விசுவாசத்தில் இன்னும் அதிகமாக பலப்படு, உன்னுடைய காத்திருப்புதல் சீக்கிரத்தில் முடிய போகுது, உன்னுடைய மனதின் விருப்பங்கள் ஏக்கங்கள் எல்லாம் சீக்கிரத்தில் ஆண்டவர் நிறைவேற்றி தரப்போகிறார் அப்படின்னு சொல்லி. எனக்கு நன்மை செய்தால் தான் நான் ஆண்டவர் விசுவாசிப்பேன் அப்படின்னு இல்லை. விடுவியாமற் போனாலும் நம்முடைய விசுவாசம் யார் மேலே தான் இருக்கணும்? ஆண்டவர் மேலே வைக்கும்போது ஆண்டவர் நம்முடைய விசுவாசத்தை அங்கீகரிக்கிறவராக காணப்படுகிறார். தேவன் நம்முடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் பொறுப்பேற்றுக் கொள்ளும்போது நம்முடைய அந்த அந்த சூழ்நிலையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மூணு பேர் இருந்தாங்க. அக்னி சூளை அதிகமாக சூடேற்றப்பட்டது. அந்த நேரத்தில் நான்காவதாக ஒரு நபர் அந்த அக்னி சூளைக்குள்ளாக வந்தார். அக்னி சூளையிலே நடந்து போகிறது போல சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். இயேசு சுவாமி முற்றிலுமாக முற்றிலுமாக நம்ம அவருடைய பாதத்தில் அர்ப்பணித்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரை நம்ம விசுவாசித்து அவருக்காக நிற்கும் போது நான்காவதாக ஒருவர் அங்கு வருவார். அவர் நம் மத்தியில் இருக்கும்போது ஒரு முடி கூட கருகி போக அவர் விட மாட்டார். நாம் யாவரும் சேர்ந்து நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்வோமா? நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திபாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், எனக்கு நம்பிக்கை என்ன, எது மேலே சாமி நான் நம்பி வைக்கிறேன், நம்பிக்கை வைக்கிறது எதுவுமே எனக்கு சாதகமாக இல்லையே, எனக்கு நம்புறதுக்கு எதுவுமே இல்லைனாலும் நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும்
என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து அழிந்தாலும், என் நம்பிக்கையின் அஸ்திவாரம் அசைந்தாலும், நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவதற்கு ஒன்றுமில்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும், வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நம்புவேன் என் இயேசு ஒருவரை. நான் நம்புவேன் என் இயேசு ஒருவரை.
நாம் யாவரும் முழங்கால் படியிட்டு நம்முடைய